கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியினுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி மே மாத ராசி பலன்கள் அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள் வைகாசி மாத ராசி பலன்கள் தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம் ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலப்புருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான் தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும் கணிக்க முடியும் ஜோதிடத்தை கணிக்க முடியும் அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம் கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம் ஆமாம் அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷபராசியிலே விற்றிருக்கிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரன் அங்கே தான் இருக்காரு குரு பகவானும் அங்கே இருக்கின்றார் பாருங்க மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்ரன் குரு இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் விற்றிருக்கிறார்கள் அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும் ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம் மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் ஒரு சண்டை சச்சரவு யுத்தகலம் ரணகலம் அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது இருந்து அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள் அரசியல் களம் அனல் பறக்கும் அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ரோடு ஆக்சிடெண்ட்டு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு வெயில் சுட்டெரிக்கும் செவ்வாய் ராகு தொடர்பு அப்போது இவங்க காலப்புருஷனுக்கு பனிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும் வெயில் அதிகமாக இருக்கும் காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது கவன சிதறல்கள் ஏற்படும் கவன குறைவுகள் ஏற்படும் அதே போல் சனியும் சந்திரனும் கால புருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார் அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் எதனால் லாபம் செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம் சனி பகவான் கொடுக்க போகிறார் இதில் எதுவுமே சம்பந்தப்படாம கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள் ராஜா போக வாழ்க்கை ஏற்படும் ராஜாங்க துவாரத்திலே அனுகூலம் ராஜாங்க அனுகூலம் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும் பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது அப்போ சூரியன் சுக்கரன் குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் அவ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவர்களே சிம்ம ராசி அன்பர்களே ஒரு சிறப்பான மாதம் ஒரு யோகமான மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் அல்லது தொழில் ஸ்தானத்தில் அது அற்புதமான உன்னத நிலையில் இருக்கிறார் நண்பர்களோடு இணைந்திருக்கிறார் சூரியனுக்கு சனியும் சுக்ரனும் எதிரி ஆனால் குரு நண்பர் பகை வீட்டில் இருக்கிறாரு ஆனாலும் சுக்கரனை பொறுத்தவரை பகை கிரகமாக இருந்தாலும் வீடு பகையாக இருந்தாலும் சூரியனுக்கு மிக அருகிலே நெருங்கி டிராவல் பண்ணக்கூடிய கிரகம் சுக்ரன் பக்கத்திலே இருக்கும் அதே போல குரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பர் ரொம்ப சொந்தகர் அப்போ சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் சிறந்து விளங்குகிறார் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய செல்வ செழிப்புகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு பணங்காசு வரணும் அதை நீங்கள் இப்படியே வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கோபம் வந்துடும் அப்போது வருமா இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமானு பார்த்து எரிச்சல் வந்துடும் அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அது மாமியார் வீட்டு சொத்தாக இருக்கலாம் மாமனார் வீட்டு சொத்தாக இருக்கலாம் மச்சானுடையதாக இருக்கலாம் அல்லது ஏதேனும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் பிரச்சனையுள்ள சொத்துக்களாக இருக்கலாம் இல்லைன்னா சாமி எங்களை பழி வாங்குறாங்க எங்களை வந்து வேற முடியும் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை நீ வெளியில போங்களா மாதிரி சொல்றாங்க அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இடப்பிரச்சனை சொத்து பிரச்சனை சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அல்லது பதவி போட்டிகள் பதவி இல்லைன்னா பத்தாம் இடம் பதவி பத்தாம் இடம் தொழில் பத்தாம் இடம் ஜீவனம் பத்தாம் இடம் உத்தியோகம் எது உங்களுக்கு ஜீவனம் எது உங்களுக்கு சோறு போடுது நான் அரசியலிலே இருக்கிறேன் சாமி அதுதான் எனக்கு சோறு போடுது நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்க அதுதான் எனக்கு ஜீவனம் நான் ஒரு பில்டர் சார் எனக்கு அதுதான் ஜீவனம் நான் குவாரிகள் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறேன் அதுதான் எனக்கு ஜீவனம் நான் வெளிநாடுகளிலே வேலை செய்கிறேன் அதுதான் எனக்கு ஜீவனம் நான் மிகப்பெரிய மல்டி பிஸ்னஸ் பண்ணுறேன் சார் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பெரிய அளவில் நான் ஒரு தொழில் பண்ணுறேன் சார் அதுதான் எனக்கு ஜீவனம் அப்போ எனதருமை சிம்ம ராசி என்பவர்களே தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோகம் கிடைக்க போகுது வேலை செய்கிற இடத்துல வேலையில் நல்ல இடமாற்றங்கள் வரப்போகுது குறிப்பா வேலை மாற்றங்கள் வரப்போகுது பயப்படாது ஒன்றும் பயப்பட தேவையில்லை சாமி எனக்கு வேற வேலை வேற கம்பெனி மாற வேண்டியது இருக்குமா போற இடத்துல எனக்கு சிறப்பாக இருக்குமா அச்சம் வேண்டாம் பயம் வேண்டாம் சிம்ம ராசி என்பவர்களே தைரியமா இருங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் மனப்பிரச்சனைகள் நோய் நொடிகள் ஆரோக்கியம் மேம்படும் சிம்ம ராசிக்கு இது கொஞ்சம் போராத காலம் யார் சொல்றாங்க இப்போ உண்மையை எடுத்து சொல்றாங்க யார் கேட்டாலும் அது கிடைக்கும் இது கிடைக்கும் தான் சொல்றாங்க சிம்ம ராசிக்கு இது கொஞ்சம் போராத காலம் பத்தலைய குரு இருக்க சூரியனும் அங்கு கர்மகாரகனும் சேர்கிறார் ஆத்மகாரகன் சேருகிறார் சேர்கிறார் கர்மஸ்தானத்தில் அந்த குரு யாருங்க பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியமும் கர்மஸ்தானமும் ஆத்மகாரகனும் ஒன்றிணைகிறார்கள் அப்போ சிம்ம ராசி அன்பர்களை இது ஒரு போராத காலமாக அமைகிறது அதனால தான் நிறைய நிறைய சிம்ம ராசி என்பர்கள் எத்தனையோ செல்வந்தர்களை பார்க்குறோம் நாம எத்தனையோ தொழில் அதிபர்களை பார்க்கிறோம் அரசியல் தலைவர்களை பார்க்கிறோம் ஆன்மீக பெரியோர்களை பார்க்கிறோம் மடாதிபதிகள் எத்தனையோ ஆதீன கர்த்தாக்கள் நம்ம சிம்ம ராசியில் இருக்கிறாங்க ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும் ஆன்மீகத்திலே திளைத்து இழந்து எழக்கூடியவர்களாக இருந்தாலும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே உடல் குறைவுகள் ஆரோக்கிய குறைவுகள் அல்லது மனசுல ஏதேனும் ஒரு பயம் மன குழப்பங்கள் நீங்க உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் வேர்ல்டு வைடு நீங்க உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் பூமியில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த அதிகாரத்துல பதவியில் நீங்கள் இருப்பவராக இருந்தாலும் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த ஆத்ம காரகன் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உடைய குரு மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கரன் ஒன்று சேருகின்றன இருந்தாலும் அதிபதி அவனே எட்டுக்குடையவனாக இருந்தாலும் அசுபராக இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைகின்ற காரணத்தினாலே நன்மையிலும் தீமை இம்மையிலும் நன்மை தருவார்னு ஒரு கோவில் இருக்கு மதுரையில் அது இருக்கு அதே போல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது போராத காலமாக இருந்தாலும் போராட்டமான காலமாக இருந்தாலும் அதிலும் ஒரு நன்மை பெறக்கூடிய வகையில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது அப்போ இந்த மாதிரியான உங்களுக்கு கஷ்டங்கள் தீர வேண்டுமா உங்களுக்கு இருக்கக்கூடிய மன பயம் விலக வேண்டுமா மன குழப்பம் விலக வேண்டுமா அல்லது உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட பொய் புரட்டு இருக்குது திருட்டு இருக்குது அந்த மனிதர்களை திருத்த வேண்டுமா அல்லது அந்த தொழிலை நீங்கள் காப்பாற்றிக்கணுமா அந்த பதவிகளை நீங்கள் காப்பாற்ற வேண்டுமா அல்லது தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமா வருமானம் வேண்டுமா நிச்சயமாக நீங்கள் முயற்சிப்பீர்களேயானால் கால நேரத்தையும் உங்களுடைய கடிகாரம் என்று சொல்லக்கூடிய கால சக்கரம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளையும் உரிய நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு ஜோதிடரை அணுகி அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் வழிபாடுகள் செய்வீர்களேயானால் பிரேயர்ஸ் செய்வீர்களேயானால் நிச்சயமாக எனதருமை செம்ம ராசி அன்பர்களே எந்த வைகாசி மாதம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் அது எப்பேற்பட்ட வராத பணங்காசுகளாக இருக்கலாம் பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் வம்பு வழக்கில் ஏமாந்துருக்கலாம் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் திருமணம் சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்களாக இருக்கலாம் காதல் திருமணங்களாக இருக்கலாம் பசங்க ஏமாத்தியிருக்கலாம் பசங்க சொல்ற பேச்சை கேட்காம திமிர் பிடிச்சிருக்கலாம் அப்போ எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும் இந்த மாதம் வைகாசி மாதம் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சோ கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்